கல்வி திருவிழா வாயில திருவி திருவிழா எங்க சார் கொண்டாடுவோம்? மா உழமுகத்தை மாரியம்மன் கோயில பங்குனி திருவிழா, காரைக்கால்ல மாங்குனி மாங்கனி திருவிழா. திருவிழாங்கிறது யாருக்கு எடுப்போம்? இறைவனுக்கு எடுப்போம். இங்கு ஒரு அற்புதமான மாபெரும் தலைவருக்கு திருவிழா எடுக்கிறாங்கன்னா அவரும் தெய்வமாக போற்றப்படுகிறார். இப்ப யார தெய்வமா போற்றுவாங்கன்னு வள்ளுவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க. வள்ளுவர்கிட்ட போய், ஐயா மனிதனும் தெய்வமாகலாம். எப்ப சார் எப்ப சார் மனிதனும் தெய்வமாகலாம்? ஒரு யாருக்கு தெரியுமா? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தான். இது யாருக்கு சாத்தியம்? பறவைகளுக்கா? விலங்குகளுக்கா? நமக்கு யா? மனிதனை சாதிக்கலாம் நம்ம ஏன் பிறந்து என்ன பிரயோஜனம்? அதுக்கு அதுக்கு உதாரணம் வேணும் இல்லையா? நம்ம இன்னைக்கு போட்டிக்கு வந்திருக்கிறது இங்க ஐயா நம்ம பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் சொன்னாங்க, எந்தெந்த போட்டியில வெற்றி பெற்றீங்கன்னா எத்தனை ரூபாலாம் கிடைக்குன்னு. அது வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு. ஆனா இவருடைய வாழ்க்கை எதை எதை சொல்லித்தரு தெரியுமா? நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவது முக்கியம், அதை அதையும் தாண்டி வாழ்க்கையை வெற்றி பெறு. மனித வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டாமா? அதை எப்படி வெற்றி அடையணும்? பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்தோங்கிறதுக்கு வாழ்க்கை இல்லை, வாழ்ந்து காட்டணும். அதற்குதான் இது மாதிரி விழாக்கள் எல்லாம் கொண்டாடுற காரணம். ஏதோ வந்தோம் சார், போட்டியில கலந்துக்கிட்டோம் சார், போட்டியில பேசினோம் சார், நான் அதெல்லாம் ஜெயிச்சோம் சார், நான் தோத்தோம் சார், நான் போனோம் சார், அதையும் தாண்டி வந்தோம் சார், ஏதோ ஒண்ணு ஒரு பேட்டரி சார்ஜ் ஆன மாதிரி சார்ஜ் ஆகி வெளில போகும். வந்துட்டோம் சார், பேட்டரி சார்ஜ் ஆகி வெளில போகும். முதல்ல இங்க வருகை தந்துள்ள இங்க என்எம்எஸ் சார்பாக இந்த தவசுமுத்து நாடார் மேல்நிலை பள்ளியில நடத்துற கல்வி திருவிழா என்பது இந்த பள்ளிக்கூடத்தை பத்தி உங்களுக்கு எல்லாரும் சொல்றேன். பொறையார் அப்படின்னா சிறப்பு வாய்ந்தது. பொறையார் பொறையார்னா இந்த தமிழகமே திரும்பி பார்க்க வைக்கணும் அப்படின்னா பொறையார்ல சிறப்பு வாய்ந்த வரலாற்று சிறப்பு மிக்க தன்னகத்தை இனி கம்பீரமா நிற்கிற ஒரு ஸ்தாபனம் நம்முடைய தவசுமுத்து நாடார் மேல்நிலை பள்ளி. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணுல துவங்கி இன்னி வரல எத்தனை சரித்திர சாதனை சுவடுகளா பதிச்சிருக்கு சார். அந்த இடத்துல இந்த இடத்துல நானும் உட்கார்ந்தவன், இங்க உட்கார்ந்தவன் சார். சாதிச்ச பள்ளியோட சார் எவ்வளவு சாதனைகள், இது பாரம்பரியம், இதுக்கு ஈட உலகத்தை தமிழகத்தை திரும்பி பார்க்க வைத்தது. அதனாலதான் என்எம்எஸ் சார்பாக அவங்க ஒவ்வொருத்தருக்கும் சொல்லும் போது, நீ மயிலாடுதுறையில எந்த உங்க மாவட்ட போட்டி நடத்துறீங்களா சார், நீங்க மயிலாடுதுறைக்கு பெருமை சேர்க்கிறது பொறையாருக்கு மட்டும் கிடையாது சார், மயிலாடுதுறைக்கே சிறப்பு சேர்க்கிறது எதுன்னா நம்ம தவசுமுத்து நாடார் மேல்நிலை பள்ளி தான். அந்த காலத்தில் வரலாறு எடுத்தீங்கன்னா அதனால இங்க நடத்துறதுக்கு தகுந்த தகுதி வாய்ந்த ஒரு ஸ்தாபனம் மயிலாடுதுறையில தவசுமுத்து நாடார் மேல்நிலை தவிர வேற எதுவும் கிடையாது. நீங்க ஒவ்வொரு ஆண்டும் நடத்தணும்னா இதை தான் சார் இங்கே தான் நடத்தணும். அவ்வளவு பொக்கிஷம் இந்த பள்ளிக்கூடத்துல சார்.
இதுல நடத்தணும். எவ்வளவு இதோட பாரம்பரியம் என்ன, இதோட எவ்வளவு ஆயிரத்தி எண்ணூத்தி கல்வி காமராஜர் எதை ஆசைப்பட்டாரோ ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தில நிறைவேற்றப்பட்ட மண்ணு சார். அப்படிப்பட்ட அற்புதமான இதுல இங்க நடத்த வருகை தந்துள்ள அந்த நிர்வாகிகள், மகா நாடார் மகாஜன சங்கத்தினுடைய தலைவர் அத்துணை பேருக்கும் எங்களுடைய பொறையார் வாழ் மக்கள் சார்பாகவும் முன்னாள் மாணவர் சார்பாகவும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்ற. ஒவ்வொரு ஆண்டும் இப்படி நடத்தணும். ஏன்னா இது கல்வி திருவிழா நடத்துறதும் முக்கியம், இந்த மண்ணில் நடத்துறது அதை விட சார் வைர பட்டத்தேற்ற மாதிரி சார் இந்த மண்ணில் நடத்துறது. அடுத்து ஒரு முக்கியமான ரெண்டு மூணு பாயிண்ட்டை மட்டும் சொல்றேன். பேட்டரி சார்ஜ் ஆகி வெளில போடுறீங்க. என்ன காமராஜர் என்ன சார் கத்துக்கணும் சார்? மனிதன் சார், ஏண்டா வாழறோம் ஏண்டா வாழறோம் ஏண்டா வாழறோம் மூணு ஆக்கிடும். கருப்பா இருக்கும் சார், நான் ரொம்ப கருப்பா இருக்கேன் சார், இந்த எண்ணம் மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்புறம் வறுமை, சி பணக்காரங்க கோடீஸ்வரங்க எல்லோரையும் பார்த்தா சி கடவுள் நம்மளையே இப்படி படைச்சான். அப்புறம் படிப்பு, ஒண்ணு படிப்பு வரல, இல்ல படிக்க விட மாட்டேங்கிறாங்க, வீட்டு வாய்ப்பு இல்லை, படிப்பு. இந்த மூணும் சார், மூணு உங்களை உறுத்தும். கருப்பு விடாது. சேப்பா இருக்கிறவங்கள்ட்ட போய் கருப்பா இருக்கிறவங்க போட்டு ஒதுங்குவாங்க. சேப்பா இருக்கிறவங்கள்ட்ட போய் கருப்பா இருக்கிறவங்க ஒதுங்குவாங்க. நல்லா படிச்சவங்கள்ட்ட போய் படிக்காதவங்க கிட்டக்க போங்க சார், ஒதுங்குவாங்க சார். கோடீஸ்வரங்கள்ட்ட போய் ஏழைய ஒதுங்க சார், ஒதுங்குவாங்க சார். அப்படிதானே? தெரிக்க விட்ட ஆள் தாங்க நம்ம இவர் காமராஜர். தெரிக்க விட்டாரு. உதாரணம் சொல்லட்டுமா? ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்றேங்க. நம்மளுடைய பாரத பிரதமர், முதல் பிரதமர் யாருங்க? ஜவஹர்லால் நேரு. கிள்ளினா ரத்தம் வர சேப்பு, வெளிநாட்டு படிப்பு, ஸ்கூலுக்கு போனா நாலு பக்கம் கார் நிற்கும், எந்த பக்கம் வேணும் போகலாம். கோடீஸ்வரர். அவருக்கு பக்கத்துல நம்மளுடைய காமராஜர் நிற்பாருங்க, ஆச்சா அனுபவமா நிற்பாருங்க. எப்படி இருப்பாரு? கையை கட்டிட்டு பவ்யமாவா கெத்த நிற்பாருங்க, கெத்த நிற்பாரு. இவரை நம்ம படிக்காத மேலே சொல்லக்கூடாது. நல்லா சொல்ல ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் சொல்ற. படிக்க இங்க பேச வந்தவங்க அந்த காலில் வாங்கிட்டீங்கன்னா பேசுறதுக்கு முன்னாடி சார் நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்குது சார், பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கு சார், பேஸ்மெண்ட் வீக்கா இருக்கு சார், பேசும்போது சார் வாயை திறந்தா காத்து தான் சார் வருது, வார்த்தை வர மாட்டேங்குது சார், தூக்கி எறிங்க. சூப்பரா பேசலாம், நல்லா பேசலாம், சில்லா பேசலாம். இப்ப நானே காமராஜர் நினைச்சிட்டா சும்மா தைரியம் சில்லா வருங்க, பயப்பட வேண்டாம். அதுக்குதான் இந்த வார்த்தை. அதுக்கு இப்ப எதுக்காக இப்ப பேச்சு போட்டி பேசுறது மட்டும் கிடையாது. அங்க பேசும்போது உங்களுக்கு பயம் வரக்கூடாது. பயம் வந்தா என்ன ஆகும்? வார்த்தை மறக்கும், வராது, திக்கும், அடுத்த வரி வராது. பயப்படாது, துணிச்சல. அதுதான் அப்ப காமராஜருக்கு என்ன செஞ்சாருங்க? ஏன் அந்த தில்லு வந்தது? சும்மா நின்னாரா? ஆனாவா? இல்லைங்க. அது நேருக்கு அருகையில காமராஜர் நிற்கிறார்னா நின்னது பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜர் இல்லைங்க, நின்னது தமிழின் பெருமை, தமிழின் வலிமை, தமிழின் பெருமை, தமிழின் உண்மை. அவருக்கு பக்கத்துல நின்னது தமிழ் நின்னதுங்க. தமிழுக்கு பெருமை, வலிமை, உண்மை. ஒரு தமிழ் அப்படி இருப்பான். காரணம் அந்த அளவுக்கு தன்னுடைய வலுவை வலுத்தார்னா இதுக்கு ஒரு என்ன காரணம்? இவ்வளவு தூரம் நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம முடியாது முடியாது முடியாதுன்னு நினைக்காதீங்க.